Hello viewers, I am Muthuraman from Inways English. In the series of effective sentences for Easy English, I have produced yet another video. It's a wonderful video, please watch and publish here. As usual, it is published in Tamil for students and lay listeners whose mother tongue is Tamil. Welcome, welcome, welcome. நம்ம அவ்வளோ கத்துறான் அந்த மேனேஜர், கம்முன்னு சைலண்டா போற நீ. நானும் பார்க்குறேன், எப்ப பார்த்தாலும் தான் கத்தினுக்கிறான், நீ எதுவுமே நடக்காத மாதிரி எதுவுமே பேசாத மாதிரி கூலா போற. என்ன பண்றதுடா, எல்லாம் பழகியாச்சு, என்ன பண்றது? அந்த ஆள் பேசுறதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. அதால வந்து எந்த ரியாக்ஷன் காமியதே கிடையாது. இதுதாங்க நம்ம பி யூஸ் டுன்ற ஃப்ரேஸ் யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். பி யூஸ் டுன்ற ஃபார்ம் வந்து இதுதான் யூஸ் பண்றது. பாருங்க, வரிசை எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. He is used to the cold weather after living in Canada for years. கனடால பல வருஷங்களா வாழ்ந்தவனுடைய விளைவு என்னன்னா, அவனுக்கு வந்து அந்த கோல்டு வந்து பழகி போச்சு. He is used to the cold weather. ஓகேங்களா? பழகி போன விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு யூஸ்டு டுன்னு யூஸ் பண்ணுவோம். அதாவது யூஸ் டுன்றது வந்து வழக்கமா செய்யற விஷயங்களை பத்தி பேசுறது ஆக்டிவ்ல வரும். இது வந்து பேசிவ் ஃபார்ம்ல வரும். இது பார்க்கறதுக்கு ஆக்சுவலாக வந்து ஸ்டாட்டிவ் வெர்ப் தான். இது ஸ்டாட்டிவ் சென்டென்ஸ் தான் யூஸ் பண்றோம் இதில். He is used to the cold weather. He is used to being annoyed. He is used to being tortured, being troubled. இப்படிலாம் சொல்லலாம். I am used to drinking coffee without sugar. காஃபில சர்க்கரை போடாம சாப்பிட்டு எனக்கு பழகி போச்சு. பழகி போச்சுன்றதுக்கு இப்படி சொல்லலாம். I am used to drinking coffee. Mostly used to பக்கத்தில் வந்து ஒன்று ஜெரண்ட் வரணும், இல்லை நவுன் வரணும். அப்போ கரெக்டாக இருக்கும். I am used to drinking coffee. Drinking இது இங்கே வந்து ஜெரண்டு, காஃபி குடிப்பது. எப்படி? சர்க்கரை இல்லாமல் காஃபி குடித்தல் எனக்கு பழகி போன ஒன்று. அடுத்தது, they are used to working long hours at the office. They are used to, ரொம்ப நேரம் வேலை செய்யறது வந்து அவங்களுக்கு பழகி போன விஷயம். 6 மணி தான் ஆஃபீஸ் முடிஞ்சிடும். இருந்தாலும் 8 மணி, 8:30 மணி, 9 மணி வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க பழகி போன விஷயம். மோஸ்ட்லி இந்த பத்திரிகை ஆஃபீஸ்லாம் அப்படிதான் இருக்கும், மீடியா இதெல்லாம். அதுக்கடுத்தது பாருங்க, she is used to travelling alone for business trips. அவ வந்து டிராவலிங் தனியாக பண்ணி பண்ணி அது பழக்கமாயிடுச்சு. இந்த பிஸ்னஸ் விஷயமா அடிக்கடி தனியாக போய் போய் பழக்கமாயிடுச்சு. அதெல்லாம் அவளுக்கு வந்து தனியாக எங்கன்னா போகிறதுன்றது வந்து அவளுக்கு பயம் கிடையாது. அவளுக்கு பயமோ இல்லை தயக்கமோ கிடையாது.
She is used to get up early every morning. ஒவ்வொரு நாள் மார்னிங் காலைல எழுந்துக்கிறதுன்றது அவளுக்கு பழகி போன ஒன்று. காலைல 4 மணிக்கு எழுந்துக்கிறது நிறைய பேருக்கு பழகி போன ஒன்று. அது மாதிரி எழுந்து காலைல எழுந்துக்கிறது பழகி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம அது சிரமமாக தோன்றாது, சிரமமாக இருக்காது. So she is used to get up early every morning. இதெல்லாம் ப்ரெசன்ஸ் சொல்கிற வாக்கியம். இப்போ பாருங்க, we are used to the noise in the city. இந்த சிட்டி நாய்ஸ் வந்து எனக்கு பழகி போன ஒன்று எனக்கு. He is used to eating spicy food because of his upbringing. அவன் வளர்ந்த சூழ்நிலைலாம் இப்போ நல்ல காரமான சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சு அவனுக்கு. பச்சை மிளகாய் அப்படியே கடிச்சு சாப்பிட்றான். அதுக்கு அந்த காரத்துக்கு அவன் பழகிடுச்சு, அவன் நாக்கு பழகிடுச்சு. So is used to eating. பார்த்தீங்களா, ஈட்டிங்கிறது ஜெரண்டா வந்திருக்குது. இல்லை நவுன் வரணும். முன்னாடி போன சென்டென்ஸ்ல we are used to the noise வந்து இல்லையா, அங்கே நாய்ஸ்ன்றது நவுன் அது. அடுத்தது I am used to exercising every day. Daily நான் எக்ஸசைஸ் பண்ணுறது எனக்கு பழகி போன ஒன்று, அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக தெரியல. காலைல எழுந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது, உடற்பயிற்சி செய்வது என்பது எனக்கு கடினமாக தோன்றவில்லை. நான் அதற்கு பழக்கப்பட்டிருக்கிறேன், பழக்கப்பட்டவனாக இருக்கிறேன். பழக்கப்பட்டிருக்கிறேன் அல்ல, பழக்கப்பட்டவனாக இருக்கிறேன். I am used to. பழக்கப்பட்டிருக்கிறேன் வந்தால் ப்ரெசன்ட் வரணும். I have been used டுன்னு வரணும். பழக்கப்பட்டிருக்கிறேன், பழக்கப்பட்டவனாக இருந்து வருகிறேன். பழக்கப்பட்டிருக்கிறேன்னா பேசிவ் ஃபார்ம் பிரசன்ஸுக்கு, அது வேற விஷயம் அது, புரியுங்களா? இங்கே பழக்கப்பட்டவனாக இருந்து வருகிறேன்னு சொன்னால் present perfect. I have been used to exercising எவ்ரிடேன்னு வரும், புரியுங்களா? இங்கே வந்து பிரசன்ஸ் கொடுத்துருக்கிறேன். I am used to exercising everyday. இது ஜென்ரல் சென்ஸில் சொல்றது. ரொட்டீனாக நான் வந்து காலையில எழுந்து எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து எனக்கு பழகி போன ஒன்றாக இருக்கிறது. I am used to. The dog is used to being around children. அந்த நாய் வந்து குழந்தைங்க கூட விளையாடி விளையாடி பழக்கமாயிடுச்சு. எப்பவுமே குழந்தைங்க கூடவே இருந்து இருந்து பழக்கமாயிடுச்சு, பழக்கப்பட்டு விட்டது, பழக்கப்பட்டதாக இருக்கிறது. They are used to studying late into the night. அவங்க ராத்திரில ரொம்ப நேரம் கண் விழித்து படிப்பதில் பழக்கப்பட்டவராக இருக்கிறார்கள். They are used to studying late into the night. ராத்திரி ரொம்ப நேரம் ஆகுது அவங்க படித்து முடிக்கிறதுக்கு, அது பழகிடுச்சு அவங்களுக்கு. They are used to it. ஓகேங்களா? இந்த மாதிரி வாக்கியங்களை வந்து நீங்க எல்லா டென்ஸ்லும் மேக்ஸிமம் ஒரு 5 டென்ஸ் யூஸ் பண்ணலாம் நம்ம. இந்த மாதிரி வாக்கியங்களை யூஸ் பண்றதுக்கு I am being used to, I am used to, I was used to. I was used டுனா பாஸ்ட்ல. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க தோழர்களே.